விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருஷம் நம்ம முதல் வீடியோ போடுறோங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. கைகள் ஒக்கத்துலேயே ஆகட்டும், நிறக்காலில் ஆகட்டும்ங்க. கொம்புதல் அருமையான கொம்புதலைங்க. நல்ல தாடையில் அளவான தாடைங்க. நல்ல இரட்டை அமைப்பில், நல்ல நெட்டு வெட்டில், முகத்தில் நல்ல முகத்தில், தொப்புள் கூடி லைட்டாக இறக்கமாக இருக்குங்க. மடி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மடிக்காமல் லைட்டாக தெளிவாக தெரியுங்க. அது மாதிரி நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுங்க. இது வயது பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் இருக்குங்க. கண் நல்ல கன்று, தெளிவான கன்றுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நம்ம Venthan cattle farm வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நல்ல கன்றுகளோட எண்ணிக்கையே பார்த்தீங்கன்னா வர வர குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. காங்கேயம் கன்று, காளை கண்ணாகட்டும் கிடாரி கண்ணாகட்டும் ரொம்ப வந்து நம்ம நினைக்கிற குவாலிட்டியில் நம்மளுக்கு வந்து கன்று கிடைக்கிறதே இல்லைங்க. அதனால் வந்து ஒரு சில கன்றுகள் தான் வருது. அதை நம்ம வந்து விற்பனைக்காக வாங்கிட்டு வந்து போடுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 2 பல் மயிலை கிடாரிங்க. சந்தையில் தான் வாங்கினாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் தான் வாங்கினாருங்க. விற்பனைக்காக சொல்லியிருந்தாருங்க. கயிறெல்லாம் மாற்றி கட்டி நல்லா தெளிவாக பார்த்தா உங்களுக்கு நல்லா சோழி ப்ரைஸ் அடிக்கூட நல்லா தெளிவான கிடாரியாக தெரியுங்க. சுழி சுத்தமான கிடாரி. காலை சேர்த்து 20 நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 2 பல்லுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடுங்க. அதாவது கிடாரி வந்து தெளிவான கிடாரி. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 34,000 சொல்லியிருந்தாருங்க. சோழியே ப்ரைஸ் அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான கிடாரி. நல்லா கறியாக இருந்து கயிறு கண்ணி எல்லாம் மாற்றி கொண்டு போனோம் அப்படின்னா நல்லா தெளிவான மாடாக தெளிவான கன்றுக்குட்டியாக வந்து சேருங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஆர்எஸ்க்கு பக்கத்தில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடியும் பண்ணி கொடுத்துடலாம். சுழி சுத்தமான கிடாரிங்க. 2 பல் கிடாரி. நல்ல நிறக்காலில் பால் மயிலையில் இருக்கக்கூடிய, நல்ல நிறக்காலோடு இருக்கக்கூடிய, நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய அருந்தாடையிலிங்க. உடம்புல நல்ல உடம்பு, மொத்தத்தில் தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. முதலாவது பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு காரி மாடுங்க. நல்லா தெளிவான மாடு. விலை வந்து 46,000 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. சினை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பால் மாடு வந்து சினை பிடிக்கக்கூடிய தருவாயில் தான் இருந்ததுங்க. மாடு காரி மாட்டில் அளவான மாடுங்க. ஆனால் வந்து காரி மாட்டில் ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடு. இன்றைக்கி இந்தளவுக்கு தெளிவான மாடுகளே பார்த்திங்கன்னா காரி மாட்டில் விற்பனைக்காக வரக்கூடிய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. அடுத்தது வந்து குட்டை மாடுங்க. குட்டை மாடு பார்த்திங்கன்னா தெரியும், மடியோடு தான் இருந்துச்சு. இது வரட்டு மடியா இல்லை சென மடியான்னு தெரியலிங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க. ஒரு குட்டை மாடு. இது வந்து தஞ்சாவூர் குட்டையாகவும் இருக்கலாம், புங்கனூர் குட்டை கிராஸ் அது மாதிரி சொல்லுவாங்க, சக்கரை குட்டை அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரியான மொத்தத்தில் குட்டை ரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை மாடு, கொஞ்சம் முன்கொம்பில் இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு நல்ல மாடு, நல்ல பிறப்பான மாடு. தலையில் மட்டும் கொஞ்சம் மட்டை தலைன்னு சொல்லுவாங்க. நல்ல ரேஸ் பொறுப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நெத்தி புடப்பாக போச்சு. நெத்தி புடப்பு இல்லாமல் நல்லதாக இருந்ததுன்னா உடம்புல அருமையான உடம்புங்க. கொம்புல மட்டும் தான் கொஞ்சம் பின்னுக்கு போய் முன்னுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் வந்து மாட்டில் நல்ல மாடுங்க. நல்ல கண்ணாமூலி சுத்தத்தில் அருமையான கண்ணாமூலிங்க. நல்ல நிறக்கால், தாடையில நல்லா ஒரு சிலான தாடைங்க. லைட்டாக அடித்தாடை மட்டும் ஒரு துளியோ பார்த்தீங்கன்னா நெடியமாக தெரியும். இருந்தாலும் நல்லா தாடை உடல் கழிக்க முடியாத மாடு. மடியாமல் நல்ல மடியாமல் வாழ இறக்கம் எல்லாமே இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில மாடு, அளவான மாடுங்க. திருவும் மாடு. அதோடைய கன்று கிடாரிக்கனோட வந்தது. கிடாரிக்கன்னு கொஞ்சம் கொம்பை கண்டு போச்சுங்க. நாளைக்கு கொம்பு அகன்று அப்படிங்கிறனால வந்து கிடாரிக்கன்று வாங்காமல் விட்டோமுங்க. மாடு ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா புற மாடு ஆகட்டுமுங்க, நல்லா நிறக்கால் ஆகட்டுமுங்க, மடிகாம்பு கொம்பில் மட்டும் இதுலேயும் மாறல போச்சுன்னா அளவான மாடுங்க. அளவான மாடு, நல்லா தெளிவான மாடாக இருந்ததுங்க. மாடுகள் ரெண்டு சேர்த்து 56,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியலிங்க. முகத்தில் மட்டும் கொம்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு துளியோ மாறுதலாக தெரியுங்க. அளவான மாடு, மடியாமல் நல்ல மடியாமல் ஓரளவுக்கு தெளிவான மாடு. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 30 32க்கு தான் மாடு தனியாக விற்பனையாக இருக்குங்க. அடுத்து இன்னொரு மாடுங்க, நல்ல லட்சணமான மாடு. கொம்பு தலையிலும் சூப்பரான கொம்பு தலைங்க. உடம்பு நல்ல உடம்பு. ஆனால் வந்து காம்பு 3 காம்பு தான் சொல்லிட்டாங்க. அதாவது வந்து ஒரு காம்பு பட்டு போச்சு, அதனால் வளர்ப்புக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க விலை கேட்டதுக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா காம்பு பட்டு போச்சுன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலருக்கு அது வந்து பட்டு போனது தெரியாமல் இருக்கலாமுங்க. அதனால தான் வந்து சந்தைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுபவமுள்ள ஆள் கூட்டிகிட்டு வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்கிறதுங்க. நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் சந்தைக்கு வந்து நிறைய நேரடியாக வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்க. நிறைய பேர் விற்பனைக்காக கொண்டு வராங்க திருப்பூர் சந்தைக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து நல்ல நல்ல மாடுகளோடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் வருங்க. அதாவது சினை பிடிக்காத மாடுகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குங்க. நீங்கள் சுழி சுத்தமான கண்ணாகட்டும்ங்க, மாட்டில் ஒச்சமில்லாத மாடாகட்டும், அது மாதிரியான இதில் ரொம்ப எண்ணிக்கை கம்மியாக தான் வருங்க. அதனால் வந்து மாட்டில் என்ன ஒச்சம் இருக்குது, என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கக்கூடிய ஆளுகளாக பார்த்து நீங்கள் கூட வந்து கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் நல்ல தெளிவான மாடுகள் கன்றுகள் சுழி சுத்தமாக எந்த ஒச்சமும் இல்லாமல் நல்ல தெளிவான மாடுகளாக கன்றுகளாக வந்து உங்களால் வந்து வாங்க முடியுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு காரி மாடுங்க. உடம்பு நல்ல உடம்பு, நல்லா நிறக்காலுங்க. கொம்பில் மட்டும் மாறு கொம்பாக போச்சு. முகத்தில் ஒரு நூல் நெடியமாக போச்சுங்க. ஆனால் வந்து ஓரளவுக்கு உடம்புல நல்ல உடம்பு, நல்ல இவ்வளோ கறியிலையும் ஒரு துளி குடிதாடை இல்லாமைங்க. நல்ல வாழை இறக்கத்தில் நல்ல ஓரளவுக்கு பெருவட்டான மாடுங்க. கொம்பில் மட்டும் மாறி போச்சுங்க. இது தவிர பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வந்து லைவ் போஸ்ட் போட்டிருக்கிறோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தா இது மாதிரி மாடுகள்லாம் வந்து நிறைய மாடுகள் வருதுங்க. சினை பிடிக்காத மாடுகள் இது மாதிரி நிறைய வருங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்க. நல்லா விளாட்கும் அமைப்பில் நல்ல பெருமாட்டில் நல்ல மாடுங்க. இதெல்லாம் இறைச்சிக்காக போகுது அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை லைவ்னு சொல்லி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோங்க. அதாவது வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குது. அந்த லிங்க் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு SMS அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்து காலையில் 5 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வந்து திருப்பூர் சந்தை நடக்குதுங்க. அதில் நம்ம வந்து காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வந்து லைவ் போஸ்ட் போடுவாங்க. வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு வந்து லைவ் போஸ்ட் போடுவோம். அதில் வந்து நீங்கள் பார்த்து அதில் ஏதாவது மாடுகள் கன்றுகள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வாங்கிக்கலாமுங்க. அதுக்காக வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு காப்பாற்றுவதற்காக மட்டும் அதை வந்து செஞ்சுருக்கிறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காங்கேயம் ப்ரீடிங் கிளப் அப்படின்னு சொல்லிட்டுங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறோங்க. அடுத்தது காங்கேயம் காளைகள் வளர்ப்பு குழு, காங்கேயம் மாடுகள் வளர்ப்பு குழுன்னு சொல்லி ஃபேஸ்புக்லேயும் குரூப்ஸ் இருக்குதுங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நல்ல காங்கேயம் மாடுகள் வச்சுருக்கிறீங்க எல்லோரும் வந்து ஒரு ஒன்று சேர்ந்து ஒரு ப்ரீடிங் பண்ணால் தான் நீ அடுத்து வந்து வருங்காலத்தில் நல்ல காங்கேயம் மாடுகள் உருவாக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா குரூப் ஃபார்ம் பண்ணி வைக்கிறோங்க. அதில் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் வந்து எல்லாருமே ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க நீங்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளை ஃபோட்டோ வீடியோ அனுப்புனீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுடைய மாடுகள் கன்றுகள் குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம 2 வாட்ஸ்அப் குரூப் இருக்குதுங்க. இந்த 2 வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்ம வந்து மாடுகளின் குவாலிட்டியை பொறுத்து நம்ம வந்து ஆட் பண்ணி விட்டுறலாமுங்க. முழுக்க முழுக்க இது வந்து ப்ரீடிங்காக மட்டும் ப்ரீடிங் குரூப் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறவங்க. காங்கேயம் மாடுகளை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல மாடுகள் வச்சுருக்கிறீங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெக்வஸ்ட் கொடுங்க, நம்ம வந்து குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சி விடலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. நல்ல ஈத்து மாடுங்க. நல்ல நோட்டமான மாடுங்க. இளப்பு மாடு. ஆனால் மாடு நல்ல ஓரளவுக்கு நோட்டமாக தான் இருந்ததுங்க. பல்லு ரொம்ப கண்டிஷன் ஆகிக்கிச்சுங்க. இதெல்லாம் ஒரு 24, 26 அந்த ரேஞ்சுக்கு தான் விற்பனையாக இருக்குங்க. ஒரு பல்லு ரொம்ப தேஞ்சு போச்சுங்க. நம்மளும் போய் பார்த்து வாங்கலாம்னு தான் பார்த்தோமுங்க. கொஞ்சம் பல்லு தேஞ்சு போச்சு அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து சரி கொண்டு வந்து நம்மளால் வந்து வச்சுருக்க முடியாதுங்க. தீவனம் திங்கிறதுக்குலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி 2-3 வீட்டுக்கு தாங்குங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு டைம் இல்லைங்க. அதனால் வந்து இதை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டோங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு ஒரு 26 ரூபாய்க்கு உள்ளே வாங்கியிருக்கலாமுங்க. ஓரளவுக்கு பல்லு நல்லா இருந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட தேஞ்சிக்கிச்சுங்க. செவலை மாடு நல்ல வயதான மாடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு நல்ல வெள்ளார கொம்பு, முகம் அமைப்புங்க, உடம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான மாடாக தெரியுங்க. இதுவே நல்லா கரியேறி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சோவாக தெரியுங்க. இழைச்சி கிடக்கறனால வந்து ஒவ்வொரு சிலருக்கு வந்து நோட்டங்கள் தெரியாதுங்க. இது தவிர நம்ம கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் கால்நடை கண்காட்சி நடக்குதுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற சனிக்கிழமைங்க 4ஆம் தேதி கோயம்புத்தூர் பக்கத்தில் ஸ்ரீ சக்தி காலேஜில் நடக்குதுங்க. காங்கேயம் மாடுகள் மற்றும் காளைகள் கண்காட்சி நடக்குதுங்க. அதுக்கு மாடுகள் வந்து கொண்டு வரனாலும் சரிங்க, அதுக்கு நீங்கள் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து நேரில் வந்து ஒரு பார்க்கணும், சும்மா ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்க்கலாமுங்க. நடத்தக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி காலேஜுங்க, கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸுக்கு பக்கத்தில் நடத்துகிறாங்க. வருகிற சனிக்கிழமைங்க ஜனவரி 4ஆம் தேதி 2025 நடத்துகிறாங்க. சனிக்கிழமை எல்லோரும் வந்து தவறாமல் கலந்துக்குங்க. மாடுகள் வச்சுக்கிறீங்க கொண்டு வாங்க. அது தவிர நீங்கள் வந்து ஒரு மாடுகள் கன்றுகள், நல்ல மாடுகள் கன்றுகள், நல்ல மாடுகள் கன்றுகள் நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது தெரியணும் அப்படின்னா அது எப்படி மாடுகள் கன்றுகள் இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். நிறைய பேர் ஷோ கொண்டு வரோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் சும்மா ஃபோட்டோஸில், வீடியோஸில், யூடியூப்பில், சமூக வலைத்தளங்களில் பார்க்குற மாடுகளை தாண்டி நல்ல மாடுகள்லாம் நிறையா வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். அதனால் வந்து எல்லாருமே வந்து தவறாமல் கலந்து அதை வந்து காளைகள் மாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தான் இது மாதிரியான மாடுகள் கன்றுகள் வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு புரிதல் வருங்க. நம்ம என்னதான் வந்து ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கன்று வாங்கி கொடுத்தாலுங்க அந்த மாதிரி நோட்டத்தில் வராதுங்க. அதாவது வந்து நீங்கள் நிறைய இப்போ நண்பர்கள் வந்து ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணோன்னே என்னங்கிறீங்கன்னா ஒரு 5 ரூபாயில கன்று வேணும், 10 ரூபாயில கன்று வேணும் அப்படிங்கிறீங்க. ஒரு ஆட்டுக்குட்டி பிறந்த குட்டி 5000 ரூபா சொல்கிறானுங்க, ஒரு 4000 ரூபா 3000 ரூபா சொல்கிறானுங்க. அது கம்மியாக கிடைக்கல. அப்புறம் நீங்கள் காங்கேய மாட்டு கன்றுக்குட்டி 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வாங்குற கன்று எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கிற நீங்களே தெளிவாக தெரிஞ்சுங்க. இதிலிருந்தே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தயவு செஞ்சு ரொம்ப 10 ரூபாய்க்கு 8 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அதை மேய்ச்சி திருப்பி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பொடிக்கன்று 6 மாதத்துக்குன்னு வாங்கி நீங்கள் மேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான், 2-2.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து பால் கறக்கிறதுக்கே ஆரம்பிக்க முடியும். 2.5 வருஷம் கழிச்சு காலங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் தயவு செஞ்சு அதுக்காக பொடிக்கன்றுகளை வாங்கவே வேணான்னு சொல்லிங்க. பொடிக்கன்றுகளுக்கு டெய்லி 100 ரூபா செலவு பண்ணி ஆகணும், மாட்டுக்கு டெய்லி 100 ரூபா செலவு பண்ணி ஆகணுங்க. அதனால் வந்து அந்த செலவு காசு எடுத்து வச்சு கூட இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு கூட நீங்கள் மாடு வாங்கினாலும் பரவாயில்ல, நல்ல பெருமாடுகளாக இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளாக பார்த்து இளப்ப மாடுகளாக பார்த்து வாங்கி கொண்டு செனை பண்ணி வச்சு வளர்த்துனீங்கன்னா நல்லது அப்படிங்கிற நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஷோவில் எல்லாம் நிறைய பக்கம் ஷோ நடத்துகிறாங்க. அது ஒரு சில இடத்துல ஒரு சில மாதிரியான ஜட்ஜ்மெண்ட்ஸ் நடக்குதுங்க. ஒவ்வொரு ஒரு சில ஜட்ஜஸ் வர்றாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எதன் அடிப்படையில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து விவசாயிகள் யாருக்குமே தெரியறது இல்லைங்க. அதனால் ஒரு சில ஷோஸில் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷோ நடத்துறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க விவசாயிகள் நம்பித்தான் ஷோ நடத்துகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் மாடுகள் வந்து கொண்டு வரணும், மாடுகள் கன்றுகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எதன் அடிப்படையில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு நிறையா விவசாயிகளுக்கு தெரியுறது இல்லைங்க. ஒரு சில வியாபாரிகள் வந்து கொண்டு போவாங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த மாடு ப்ரைஸ் அடிக்கும் கொண்டு போவோம், ப்ரைஸ் அடிக்குங்க. அதே வந்து ஒரு விவசாயி கொண்டு போகிறாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற மாடு சும்மா பால் கறந்துட்டு இருக்கிற மாடு அதை பிடிச்சிட்டு போய் நிறுத்துனாங்க இழைச்சி கிடக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாடு கொஞ்சம் ஷோவாக தெரியாது. இதே ரெகுலராக சோக்குன்னே வச்சுருப்பாங்க வியாபாரிகளாகட்டும் ஒரு சில விவசாயிகளாகட்டும் ரெகுலராக சோக்குன்னு வச்சு நல்லா கறியாக வச்சுருப்பாங்க.
நல்ல தெளிவான மாடாக வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாட்டில் என்ன எதன் அடிப்படையில் இந்த மாடு கழிக்கிறாங்க, எதன் அடிப்படையில் இந்த மாடு வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் இதுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ரிங்குக்குள்ளேயே சொன்னாங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு இதாக இருக்குங்க. எப்படி ஷோ நடத்தணும், எப்படி வந்து ஷோவில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும், என்னென்னலாம் மாற்றங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற நீங்களே வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எது எது மாதிரிலாம் ஷோ நடத்தலாம்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா வரும் காலத்தில் நிறைய வந்து ஷோ நடத்துறதுக்கு முன்னாடி கூட்டங்களும் போடுறாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஷோ நடத்துகிறாங்க. கண்காட்சி நடத்துறதுல பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கூட்டம் போட்டு எப்படி எப்படி நடத்தலாங்கிற இதுவும் சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம ரெக்வஸ்ட்டாக வைக்கலாமுங்க. அது வந்து நம்மளுடைய உரிமை, நம்ம வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்கலாமுங்க. அதனால் வந்து நீங்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணாலும் சரிங்க. இந்த லிங்க்கில் கீழே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்களே வந்து எது மாதிரிலாம் கமெண்ட் பண்ணலாம், அதாவது வந்து எது மாதிரி ஷோ நடத்தலாம், எது மாதிரி ஷோ நடத்த இன்னுமே ஆரோக்கியமாக இருக்கும், விவசாயிகள் உங்களுக்கு எது எது மாதிரிலாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படிங்கிறத, அதாவது ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவோ பிபிடியோ போட்டு இது இதெல்லாம் தான் பார்க்குறோம், இதெல்லாம் வந்து கழிப்பு அப்படிங்கிறத ஒரு தெளிவாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு காட்டணும். இது மாதிரியான ஒரு ரெக்வஸ்ட்லாம் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து இதில் தெரிவிச்சிங்க அப்படின்னா இதன் மூலமாக வந்து நம்ம இதை காட்டி இது மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்கிறத காட்டி நம்ம வந்து அந்த மாதிரி கூட்டங்களில் வந்து நம்ம வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாமுங்க. அதனால் அதையும் வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த காராம்பஸ் பார்த்திங்கன்னா பன்னி பவுடுங்க. அதை வந்து நம்ம மற்ற விவரங்கள் சொல்கிறப்ப நம்ம அதை சொல்லாமல் விட்டோமுங்க. பன்னி பவுடுனா என்ன அப்படிங்கிற ஒரு நிமிஷம் பார்க்கலாமுங்க. அது காராம்பசு, நல்ல காராம்பசு காளைங்க. ஆனால் வந்து பன்னி போடுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்படாததாக இருக்கும், ஒரு சிலர் கேள்விப்பட்டதாக இருக்கும். பன்னி போடு அப்படிங்கிறது இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த பவுடுக்கும் கீழ் பவுடுக்கும் மேல் பவுடுக்கான கேப் வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி கேப் அதிகமாக இருக்கிறத வந்து வாங்கக்கூடாது. வந்து பன்னி பவுடு கழிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. பிறப்புலேயே அது வச்சோமுங்க. அது வந்து இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. அதே அடி பவுடு பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு துளியே உள்ளே போயிருக்கும். இது பார்த்தா ரொம்ப உள்ளே போயிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பன்னிக்கு மூஞ்சி நெடியமாக இருக்கிறாப்புல இருக்கும். அதனால் வாங்குறப்ப அதையும் வந்து விவசாயிகள் பார்த்து வாங்கிக்கிறது நல்லதுங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாடுகள் கன்றுகள் சுழிகள் இல்லாமல் வித்தியாசமாக வரப்போ நம்ம எல்லாமே வந்து தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோமுங்க. வரும் காலங்கள் இன்னுமே வந்து கொஞ்சம் தெளிவாகவும் சொல்லாமுங்க. அங்கே வரக்கூடிய மாடுகளில் நம்ம தெளிவாக வந்து இந்த மாட்டில் இது வச்சோம், இது வந்து காம்பு போட்டு போயிருந்ததா, சுழி இருந்தது எல்லாமே வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தெளிவாக வந்து விளக்கிட்டு இருக்கணும். எதுக்காகனா விவசாயிகள் வந்து புரிஞ்சுக்கணும், இது மாதிரியான மாடுகளும் வருது, நல்ல மாடுகளும் வருது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து நம்ம முதல்ல வந்து சொல்கிறோங்க. ஒரு சிலர் வந்து மாடுகள் குறை சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. மாடுகளில் இருக்கிற குறைய சொன்னோம்னா தான் வந்து விவசாயிகள் வந்து இதெல்லாம் குறையா இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து தெளிவான ஒரு மாடுகள் கன்றுகள் வாங்குவாங்க அப்படிங்கிறக்காக தான் முழுக்க முழுக்க இந்த உடல் பிறப்புகளுடைய தெளிவான விளக்கம் நம்ம அந்த சேனல் நம்ம விவசாய தமிழ் யூட்யூப் சேனலில் கொடுத்துட்ருக்குறோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வந்து செய்யக்கூடிய செயல் வந்து எல்லாத்துக்கும் வந்து போய் சேருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் எருமைகள் நிறைய வேணும், எருமைகள் வீடியோ போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எருமைகளை பற்றி நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியுங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன எருமை, ஆனால் கறக்கக்கூடிய எருமைங்க. நாட்டு எருமை கிராஸ் தானுங்க. ஆனால் மடிசெட்டில் நல்ல மடிசெட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 27 ரூபா 28 ரூபாய்க்கு தான் வந்து விற்பனையாக இருக்குங்க. இறைச்சிக்காக விற்பனையாகிற ஒரு 27 28க்கு விற்பனையாகுது அப்படின்னா இது வந்து அப்போது கன்று போட்டால் வந்து ஒரு 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு விற்கிங்கெல்லாம் கிடையாது. கன்று போட்டால் 40 45க்கு தான் இது வந்து விற்பனையாகுங்க. அது மாதிரியான இதுதான் இதுக்கு முன்னாடி பார்த்து எருமைங்க. அதனால் நிறைய பேர் வந்து கறக்க வரைக்கும் 40 ரூபா 45 ரூபாய்க்கு வாங்குறாங்க. கறக்க வரைக்கும் கறந்து இது மாதிரி பாதி விலைக்கு விற்றுறாங்க. நேரம் 3 கூடி கறந்துனா கூட எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்து காசு தானுங்க. ஒரு மாதம் 1.5 மாதத்து காசு தான் தள்ளி விற்றுட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து அது மாதிரி பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த எருமை பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்தாலும் நல்ல மீறின எருமைங்க. மீறின எருமை அப்படிங்கிற பார்த்தா சைஸ் இதெல்லாம் விட உடலில் அருமையான உடலுங்க. மடியாம்பு அவ்வளோ சுத்தம்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மடியாம்பு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப பூங்காமல் இருக்கும். அப்படியே கை வச்சோம்னா அப்படியே ஒரு பீருக்கு ஒரு டம்ளர் பால் வருங்க. அது மாதிரி நல்ல மடித்தொகையான எருமைங்க. இதெல்லாம் செனை பிடிக்காத காரணத்தெல்லாம் இந்த மாதிரிலாம் கொண்டு வர்றாங்க. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவில் தட்டு வந்த முறா இனத்தை சேர்ந்த கிடாய் வந்து நம்ம இனச்சரிக்கைக்காக வச்சுருக்கிறோங்க. நம்ம வந்து அதை வந்து இப்போ உங்களுக்கு வியூ பண்ணி காட்டியிருக்கிறோம். இதை பார்த்து இந்த கிடாய் தான் வந்து நம்ம வந்து வச்சுருக்கிறோங்க. நிறைய நண்பர்கள் செனை பிடிக்காதனால தான் கொடுக்குறாங்க. நம்ம கடாய்க்கே சேர்த்தவங்க அக்கம் பக்கத்தில் கூடிய கிடாய்களுக்கும் வந்து முடிஞ்சளவு கிடாய்களை சேர்த்து செனை பிடிக்க வைக்கிறவுடைய வழிமுறையில் வந்து நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து எருமைகளுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிட்டே வரும். நாட்டு மாடு எண்ணிக்கை எப்படி குறையும் அதே மாதிரி நல்ல எருமைகளோட எண்ணிக்கையும் குறைஞ்சிட்டே வரும். கறக்குறாங்க, கறந்துட்டு பால் ஊற்றனே விற்றுறாங்க. செனையா செனையிலே அதில் எதுவுமே பார்க்குறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு வந்து செனை பண்ணி அடுத்து இது வச்சுருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து முயற்சிக்கலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முறா கிடாரி, நல்ல சுருள் கொம்புல நல்ல முறா கிடாரிங்க. பால் முடியாத இருந்தது. சுத்தமான முறா, நல்லா உள்ளங்கைக்குள்ள சுருண்டு இருக்கும். முகமாகட்டும் கொம்புல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. நல்லா பெருவட்டான கிடாரி. இருந்த ஒரு 6 பல் 4 பல் இருக்குங்க. தலைத்து கிடாரி. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் நல்ல பெரிய சைஸாக கூட அளவு சைஸாக இருக்கிற எருமை நல்லா கறக்குங்க. எப்போவுமே கறக்கக்கூடிய எருமை எதுங்கிறத வந்து எல்லாருமே செலக்ட் பண்ணுங்கள். சும்மா பெருமைக்கு பெரிய சைஸில் வாங்கினீங்க அப்படின்னா இந்த கிடாரியை எடுத்தால் நிற்குங்க. இதெல்லாம் 2 பல் 4 பல்லு நல்ல சைஸுங்க. ஆனால் வந்து பால் பார்த்தீங்கன்னா 1.5 படி தான் இருக்குங்க. மடி பார்த்தாலே தெரியும். அதெல்லாம் வந்து வாங்கி பெரிய சைஸாக இருக்குன்னு நல்லா மடியை பார்த்து வாங்கி 2 உடி கிடக்கு, 4 உடி கிடக்கு, 5 உடி கிடக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நாளைக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா ஒரு உடி 1.5 படி தான் கறக்குங்க. அதனால் வந்து சைஸை நோக்கி போய் உழுவாகாமல் பெரிய எருமையாக இருந்தால் தான் நல்லா ரேட்டு கொடுத்து வாங்கினா தான் வந்து கறக்குங்க அப்படிங்கிறலாம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு தரமான விலையில் ஒரு அளவான விலையில் வாங்கி கறந்து ஊற்றி நம்ம ஏதாவது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கலாமுங்க. மாடுகளும் கன்றுகளும் நல்லா இருக்கணும், உங்களுக்கு எருமைகளும் நல்லா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.